சுன்னத்தான குளி குளிப்போம். அஹ் ரம்ஜானுக்கு முன்னாடி பக்ரீத் முன்னாடி குளிக்கிறோம் இல்லையா? அப்பெல்லாம் குளிக்கிறது முன்பாக நம்ம நகத்தை வெட்டிக்கிறோம், அக்கிள் முடிய எல்லா மரமசா முடியல எடுத்து குளிக்க சுன்னத்து. ஆனா குளிப்பு கடமையான நிலையில முடியோ முடியும் நகம் வெட்டாம குளிக்கிறோம். அப்படி வெட்டிட்டீங்க சொன்னா பாவம், சுன்னத்து கிடையாது. வெட்டாம குளிக்கக்கூடாது. அதாவது குளிப்பு கடமையான முறையில நகத்தையோ முடியோ வெட்டக்கூடாது, அப்படியே குளிக்கணும். குளிச்ச பிறகுதான் நகத்தையும் முடியும் வெட்டணும். ஒருவேளை நீங்க நகத்தை குளிப்பு கடமையான பிறகு முடியும் நகத்தை வெட்டிட்டீங்க சொன்னா ஹதீஸ்ல வந்து சலாசம் அறிவிக்கிறாங்க, யார் சுத்தம் இல்லாமல் நகையும் நகத்தையும் முடியும் வெட்டிட்டாங்களோ நாளைக்கு கியாமத் நாள்ல அந்த சுத்தம் இல்லாமல் அவங்கள்ட்ட திரும்ப கொண்டு வரப்படும். நம்ம இப்ப குளி குளிப்பு கடமையான நகத்தை நகத்தை வெட்டிட்டோம், முடி வெட்டிட்டோம் சொன்னா நீங்க மௌத்தா போன சமயத்துல அந்த நகமும் அந்த முடியும் உங்களை அசுத்தமாகவே உங்கள்கிட்ட வந்து சாட்டப்படும் என்பதாக ஹதீஸ்ல வருது. அதனால குளிப்பு கடமையான்னு சொன்னா முகியின் நடையும் வெட்டாதீங்க, அப்படியே குளிச்ச பிறகு முடியும் நகை வெட்டுங்க என்பதாக நம்ம பார்க்கிறோம். இன்னும் சில பேர் எந்திரிச்ச உடனே அப்படியே சுத்தமா க- அந்த காலத்தை பார்ப்போம். நம்ம கல்யாணம் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணிட்டோம்னா புது தம்பதிகளை நாற்பது நாளைக்கு காலைல எந்திரிச்ச உடனே குளிக்க சொல்லிடுவாங்க. நீங்க ஒன்று சேர்ந்தீங்களோ இல்லையோ அது கணக்கு இல்லை, எந்திரிச்சு குளிக்க சொல்றாங்க. இப்பெல்லாம் அதெல்லாம் மாறி போச்சு. குளிக்க நான் பத்து மணிக்கு வேலை எல்லாம் முடிச்சு குளிச்சுக்கிறேன், டயர்டா இருக்கு, துணி வச்சு பாத்திரம் வச்சு குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் எந்திரிச்ச உடனே பெட் காஃபி எல்லாம் குடிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். எந்திரிச்ச உடனே சுத்தமாயிரணும், குளிப்பு கடமையான பிறகு சுத்தமான பிறகுதான் இதெல்லாம் செய்யணும். அதே மாதிரி குளிப்பு கடமையான நிலையில ஒரு வக்து கூட நம்ம கடந்து போயிடக்கூடாது. நைட்டு இரவு குளிப்பு கடமையாச்சு சொன்னா உடனே எந்திரிச்சு நம்ம மர்ம ஸ்நானத்தை நல்லா கழுவின பிறகு ஒழு செஞ்சு படுத்துக்கணும். சூரியன் உதிக்கிறது முன்பாக, அதாவது ஃபஜ்ர் தொழுகை ஆரம்பிக்கிறது முன்பாக குளிச்சு முடிச்சிடலாம். அப்படி நீங்க குளிப்பு கடமையான ஒரு வக்து கடந்துன்னு சொன்னா பெரிய பாவமாயிடும். ஒரு வக்து கூட குளிப்பு கடமையான நிலையில க- கடக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பாத்துக்கணும். சுபுவுக்கு முன்னாலே குளிச்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி குளிக்கிறது முன்பாக நம்ம ஆடையை நல்லா கசிக்கலாம். அதாவது நம்ம மனைவி ஒன்று சேர்ந்திருப்போம், அல்லது தூக்கத்தை விந்து வெளியாச்சுன்னு சொன்னா அந்த எந்த இடத்துல அந்த நஜீஸ் பட்டுச்சோ அதை தண்ணி ஊத்தி நல்லா கசக்குன பிறகு கசக்கிடலும், பிறகு ஒழு செஞ்சிடணும். ஒழு செஞ்ச பிறகு குளி குடிக்கணும் என்பதாக சொல்லி காட்டாங்க. சாதாரணமா குளிக்கும் போது ஒழு செஞ்சு குளி.